சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளை நிறுவனர் சிவபாலகிருஷ்ணனுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. சென்னை ரெட்ஹில்ஸில் உள்ள சிவசிவா அன்பே சிவம் குழு கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கொரோனா காலகட்டத்தில் தொடங்கப்பட்டது. கொரோனா காலத்தில் பல்வேறு உதவிகளை தன்னார்வ குழுவாக செய்து வந்தனர். தன்னார்வ குழுவாக செயல்பட்டு வந்த நிலையில் இந்த குழுவை அறக்கட்டளையாக மாற்றுவதற்கு முடிவு எடுத்து கடந்த 2024ஆம் ஆண்டு சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளை பதிவு செய்யப்பட்டது. அதன்படி அறக்கட்டளையின் நிறுவன இயக்குநராக பாலகிருஷ்ணன், அதன் நிர்வாக உறுப்பினராக ரோகிணி, டாக்டர் வனிதா சுப்ராயலு, டாக்டர் பிருந்தா, லோகேஷ், கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளை 119 நோக்கங்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது இதில் ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம், யோகா, தியானம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இலவச முகாம்களை நடத்தி வருகிறது. மருத்துவ முகாம், யோகா முகாம், ஆன்மீக கூட்டம் என சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளை நடத்தி வந்த சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட இலவச முகாம்களில் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்துள்ளனர். இதனை சாதனை படைத்த சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளைக்கு பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நாரதகானா சபை நடந்த அறம் விருதுகள் 2025 விருது வழங்கும் விழாவில் சிவசிவா அன்பே சிவ குழுவிற்கு தமிழகத்தில் சிறந்த சமூக சேவை அமைப்பிற்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளைக்கு சமூக சேவையை பாராட்டி இந்த ஆண்டு பீப்புள் வெல்ஃபேர் அமைப்பினர் சவுத் இந்தியா ஐகானிக் விருதினை வழங்கினர். இதன் விருது வழங்கும் விழா சென்னை தி.நகரில் உள்ள பிடி தியாகராயர் அரங்கில் நடைபெற்றது. இதில் விருதினை நடிகரும் இயக்குனருமான பேரரசு மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சிவசிவா அன்பே சிவ அறக்கட்டளை நிறுவன தலைவர் பாலகிருஷ்ணனுக்கு ஐகானிக் விருது வழங்கி கௌரவித்தனர். கடந்த 1400 நாட்களாக ஆன்மீக, மருத்துவம், யோகா, தியானம் ஆகியவற்றை தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வழங்கி வரும் சிவசிவ அன்பே சிவ அறக்கட்டளை நிறுவனர் சிவபாலகிருஷ்ணனுக்கு அவர்களுக்கும் சமூக சேவையின் அர்ப்பணிப்புக்காக ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வழங்கும் honorary doctorate, doctorate of social service விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டார். கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கும் விழா சென்னை மயிலாப்பூரில் உள்ள பாரதிய வித்யா பவன் அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் நீதியின் குரல் நிறுவனர் பாஸ்கர், சிவசிவ அன்பே சிவன் அறக்கட்டளை நிறுவனர் சிவபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு honorary doctorate, doctorate of social service விருதை வழங்கி கௌரவித்தார். டாக்டர் பட்டம் பெற்றுக்கொண்ட டாக்டர் சிவபாலகிருஷ்ணன் அவர்கள், இந்த விருது சமூக நல சேவையை கொண்டாடும் ஒரு பெருமையாக அங்கீகாரம். இது மனிதநேய மற்றும் ஆன்மீக பணியை இன்னும் வலுப்படுத்த ஊக்கமாக்கும் என்று தெரிவித்தார்.